கடவுளை நான் நேரில் பார்த்ததே கிடையாது. ஆனால் நான் இப்போலாம் தினமுமே நான் கடவுளை பார்த்துட்டு தான் இருக்கேன். யாரை இவர் கடவுள்னு மென்ஷன் பண்றாரு அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்க அப்படின்னா, என்ன டெய்லியும் கான்டாக்ட் பண்ணி என்கிட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர் பண்ற எல்லா கஸ்டமரையும் தான் நான் கடவுள்னு சொல்றேன். கஸ்டமர்ஸை நான் இவ்வளோ தூரம் நல்லபடியாக நினைக்கிறதுக்கு காரணம், இப்போ இந்த வீடியோ மூலமா பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், இவ்வளோ பேர் என்கிட்ட போட்டோ ஃப்ரேம் ஆர்டர்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. நான் business பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து என்னோட கஸ்டமர்ஸை தான் நான் கடவுளை நினைக்கிறேன். கடவுள்னா நமக்கு நல்லது தான் பண்ணுவாரு. அதே மாதிரி தான் நம்ம கஸ்டமர்ஸ் எல்லாருமே எங்களுக்கு டெய்லியுமே ஏகப்பட்ட ஆர்டர்ஸ் கொடுத்து எங்க பிசினஸையும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்காங்க. போன மாசம் மட்டும் நம்ம கிட்ட 5 லட்சம் ரூபாய்க்கு போட்டோ ஃப்ரேம் சேல் ஆயிருக்கு. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதனால தான் என்னோட கஸ்டமர்ஸை நான் கடவுள்னு சொல்றேன். இதுவே சூப்பரா போய்கிட்டு இருக்கு. இதே மாதிரி ஆர்டர்ஸ் நமக்கு ரெகுலரா வந்துகிட்டே இருக்கு. ஸோ இன்னும் நம்ம ஃபாலோவர்ஸ் அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் நம்ம கிட்ட போட்டோ ஃப்ரேம் வாங்காம இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கும் உங்க குழந்தைங்க போட்டோ இல்ல உங்க family போட்டோ இதே மாதிரி போட்டோ ஃப்ரேம் பண்ணணும் அப்படின்னா இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்க.